அருள்மறை திருக்குர்ஆனில் அல்லாஹ் மாத்திரமே அறியக்கூடிய, வேறு யாருக்கும் தெரியாத சில விஷயங்களை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அதிலே ஒரு வார்த்தை இப்படி வருகிறது, ஒமா தத்ரி நஃப்சுன் பிஐயி அர்தின் தமூத். ஒரு மனிதன் எந்த இடத்திலே எந்த பூமியிலே மரணிப்பான் என்று யாரும் அறிய முடியாது, எந்த ஒரு ஆன்மாவுக்கும் தெரியாது. இந்த உலகத்தில் வாழுகிற யாராக இருந்தாலும் மரணத்தின் தேதியும் தெரிவதில்லை, மரணம் சம்பவிக்கிற இடமும் தெரியவில்லை. இந்த ரெண்டும் தெரியாததனால்தான் உலகத்திலே இருக்கிற மக்களெல்லாம் மரணங்களில் சிறந்த மரணத்தை கொடு என்று கேட்பார்கள், நல்ல மவுத்து வேண்டும் என்று கேட்பார்கள். ராஹத்தன் இந்தல் மவுத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அரபியில் ஹதீசுகளில் இதற்கு ஹுஸ்னுல் ஹாத்திமா என்று சொல்லப்படுகிறது. ஹுஸ்னுல் ஹாத்திமா என்றால் அழகிய முடிவு. வாழுகிற மனிதன் அவன் மரணிக்கிற போது, அவன் வஃபாத்தாகிற போது அவன் முடிவு அழகாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் ஒட்டு மொத்தமாக மனித சமுதாயம் எந்த முன்னேற்றமும் இல்லை, பூஜ்ஜியத்திலே நிற்கிறது. மரணம் எந்த பூமியில் வரும், எந்த நாளில் வரும், அனுமானங்கள் சொல்லலாம், கணிப்புகள் சொல்லலாம். மிக துல்லியமாக மரணத்தினுடைய வினாடியும் மரணம் சம்பவிக்கிற இடமும் அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். அதனால் தான் ஹுஸ்னுல் காத்திமாவை கேட்கிறோம். யா அல்லாஹ், மரணத்தை அழகிய மரணமாய் நல்ல முடிவை எங்களுக்கு இந்த உலகத்தில இருந்து விடைபெறுகிற போது தா என்று கேட்கிறோம். அப்படிப்பட்ட நல்ல மரணங்கள் நிறைய உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சிறந்த மரணங்களை வரிசைப்படுத்தும் ஒரு நபிமொழியில் இப்படி சொல்லுவார்கள், ஹைருமா யமூத்து அலைஹில் அப்து, ஒரு அடியானுக்கு மரணம் சம்பவிக்கிற அந்த மரணங்களில் எல்லாம் சிறந்த மரணம் காஃபிலம் மின் ஹஜ்ஜின் அவ் முஃப்திரம் மின் ரமதான், ஹஜ்ஜினுடைய குழுவிலே சென்று மரணித்து போனவர்கள். அடுத்து முஃப்திரம் மின் ரமதான், ரமதான் நோன்பு நோற்று இஃப்தாரின் போது நோன்பு திறக்காமலேயே வஃபாத்தானவர்கள். இந்த ரெண்டு மரணம் சிறந்த மரணம் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த உலகத்தில் உலகத்தில் பெறுதற்கரிய பேரு, அல்லாஹுவால் வழங்கப்பட்ட பெரும் பாக்கியம் ஹஜ்ஜின் மரணம், அதே போல் நோன்பு வைத்த நிலையில் மரணம். இந்த ரெண்டுக்கும் முன்னால் ஜிஹாதினுடைய மரணம். சிறந்த மரணங்களை வரிசைப்படுத்தும் நபிமொழிகளின் வாயிலாக தெரிய வருவது முதலில் ஜிஹாத் என்கிற அறப்போரில், புனித போரில் அல்லாஹுவிற்காக அவன் மார்க்கத்தை உயர்த்த களம் கண்டு இறந்து போகிற ஜிஹாதினுடைய மரணம் முதலிடம். அதற்கு பிறகு ஹிஜ்ரத்தின் போதோ ஹஜ்ஜின் போதோ அல்லது ரமலானின் போதோ இது போன்ற மரணங்களை சிறந்த மரணங்களின் வரிசைகளிலே சொல்லலாம். இவ்வாறு ஹஜ்ஜிலே ஏற்படுகிற மரணங்களும் ஷஹீதின் அந்தஸ்தை பெறுகிறது. அப்படி பல நபிமொழிகளும் நமக்கு குறித்து தருகிறது. யாராவது ஒரு நற்காரியத்திற்காக புறப்பட்டு நிய்யத்து வைத்து அதற்கென்று பிரயாணப்பட்டு போய் வழியிலே மரணம் சம்பவித்து விடுகிற போது அவர்கள் ஷஹீத் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஹஜ்ஜிற்கு ஒருவர் நிய்யத்து வைத்து வீட்டை விட்டு கிளம்பி விட்டார். போகிற வழியில் பிரயாணத்தில் ஹஜ் தொடங்கும் முன்பே இறந்து விட்டாலும் அவருக்கு ஹஜ்ஜின் கூலி உண்டு. அல்லது ஹஜ் செய்து கொண்டிருக்கிற போது இடையிலே, இந்த ஆண்டு நிறைய ஹாஜிகளுக்கு சம்பவித்தது போல் ஹஜ் இன்னமும் முடியவில்லை, முடிவதற்கு முன் ஹஜ் கடமைகளிலே இருக்கிற போது மௌத்து வந்தால் அவர்களும் ஷஹீது. ஹஜ்ஜை முடித்து விட்டார், இன்னும் வீட்டுக்கு திரும்பவில்லை, பிரயாணத்திலேயே இருந்து வஃபாத்தாகி விடுகிறார், அவரும் ஷஹீது. இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கூலி முழுமையாகிவிடும் என்று நாம் பார்க்கிறோம். மார்க்கத்தில் இதற்கு முன்னோட்டமாக இதற்கு பல்வேறு செய்திகள் மார்க்கத்திலே கட்டியம் கூறி நிற்கிறது.